விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கான கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோச்சார குரு அதிசார பெயர்ச்சியாக அக்டோபர் 18 2025 வருடம் அக்டோபர் 18 சனிக்கிழமை மாலை 7:47 மணி அளவுல குரு அதிசார பெயர்ச்சி ஆகிறார். இந்த அதிசார பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு 48 நாட்கள் நிகழக்கூடிய நிகழ்வு. இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த வருடம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோடி ட்ரெய்லர் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இப்போ அதிசார பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 48 நாட்கள், அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி வரை நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த அதிசாரத்துல பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இதுவரை எட்டாம் இடத்துல, எட்டாம் இடம் அப்படிங்கிற ஆயுள், வம்பு, வழக்கு போன்ற ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்து வந்த அஷ்டம குரு உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். 9ஆம் இடம் உங்களுடைய பாதக ஸ்தானமானாலும் அதுவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானமாகவும் அமையும். அப்போ 9ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய கோச்சார குரு பகவான் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு தனது பார்வையை செலுத்துவார். அப்போ ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிற ஒரு தன்மை அதிகரிக்கும். இது வரைக்கும் ஏதாவது ஒரு வேலையை எடுக்கும் பொழுது, ஒரு செய்யும் பொழுது ஒரு என்கரேஜ்மெண்ட் இல்லாமல், ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் இல்லாமல், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி ஒரு 48 நாட்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜி உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றவர்கள் உங்கள் மேல் மரியாதை கொடுக்கக்கூடிய, இப்ப நீங்க சொன்னீங்கன்னா அதை காது கொடுத்து கேட்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த ஒரு 48 நாட்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மேலே விழுவதால் உங்களுடைய தோற்றம், புகழ், அந்தஸ்து போன்ற விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். இது வரைக்கும் ஏதாவது ஒரு புதிய ஒரு முயற்சி நீங்க எடுக்கிறதுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு குரு பகவான் ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்திற்கும் தன்னுடைய பார்வையை செலுத்துவதால் புதிய முயற்சிகளில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சி அப்படிங்கிறது தொழில் சம்பந்தமான புதிய தொழில் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகளாகவும் இருக்கலாம், அல்லது புதிய வேலைக்கான ஒரு முயற்சியாகவும் இருக்கலாம். மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க இப்போ ஏற்கனவே ஒரு கோர்ஸ் ஒன்று படிச்சுட்டு இருக்கிறீங்க, அது தவிர அடிஷ்னலாக புதிய கோர்ஸ், அல்லது ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள்னு பார்க்கும் பொழுது புதுசாக ஒரு டியூஷன் அல்லது ஒரு கோச்சிங் சென்டர்ல சேர்வதற்கு, ஒரு கோச்சிங் சென்டர்ல இன்னொரு கோச்சிங் மாறுவதற்கு, இந்த மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல இருந்ததுன்னா இந்த ஒரு 48 நாட்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்கள் தாராளமாக முன்னெடுத்து செய்யலாம். இதே தான் வந்து இந்த மாற்றம் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும் அல்லது தொழில் செய்யக்கூடிய நபர்களாகட்டும் உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஒரு 48 நாட்கள் நீங்க தைரியமா முன்னெடுத்து செல்லலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு குருவுடைய சஞ்சாரம் நிகழ்வுதால் இந்த ஒரு 48 நாட்கள் குருபலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு வருது. அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் சம்பந்தமான, திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா இந்த 48 நாட்கள்ல உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசி முடிப்பதற்கு ஒரு நல்ல சாதகமான சூழல், அல்லது திருமணத்தையே நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்புகள். ஏன்னா ஐப்பசி கார்த்திகை போன்ற மாதங்கள் திருமணம் செய்வதற்கு ஏற்ற மாதங்கள் தான். ஸோ இந்த மாதங்களில் 48 நாட்களில் திருமணம் போன்ற விஷயங்களை தாராளமாக நீங்கள் பேசி அதற்கான வேலைகளை செய்து அந்த நிகழ்வையை கூட முடிப்பதற்கு சில விருச்சிக ராசி விருச்சிக நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, இந்த கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சி 48 நாட்கள் நிகழக்கூடிய அதிசார பெயர்ச்சி நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். IVF, IUI போன்ற விஷயங்கள்ல செயற்கை முறையில் இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து வந்த குழந்தைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்கள் தாராளமாக புதிய முயற்சிகளை முன்னெடுத்து செல்லலாம். இப்போ ஒரு டாக்டர் கன்சல்டிங்கோ அல்லது ஒரு ப்ரொசீஜர் ட்ரை பண்றதோ அது உங்க சுய ஜாதகம் கண்டிப்பா அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இது ஒரு பொதுவான அமைப்பு தான். இந்த பயிற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு மெட்டீரியலைஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணும். அப்போ உங்க சுய ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் பட்சத்துல இந்த ஒரு கோச்சார குருவின் அதிசார பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயங்கள், தங்கம் போன்ற விஷயங்கள்ல முதலீடு செஞ்சிருக்கக்கூடிய அல்லது செய்ய விரும்புகிற விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு 48 நாள் நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா குரு உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறார், தங்கத்தின் விலையும் உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த அமைப்பில் உங்களுக்கு குரு 5ஆம் இடம் அப்படிங்கிற முதலீடு ஸ்தானத்திற்கு, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயத்திற்கு, 3ஆம் இடமும் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ எந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு உங்களுக்கு 5ஆம் இடம் வலுவாக இருக்கிறதோ, குரு பகவான் வலுவாக இருக்கிறாரோ, உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஜாதகங்களுக்கு இந்த ஒரு 48 நாட்கள்ல ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதுவும் குருவுடைய பார்வை உங்களுடைய லக்னம், ராசி மற்றும் 3ஆம் இடம் புதிய முயற்சிகள் 5ங்கிற அதிர்ஷ்டஸ்தானத்திற்கும் விழுவதால் நல்ல வாய்ப்புகள் பங்குச்சந்தையில் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். அதே 5ஆம் இடம் உங்களுக்கு சுற்றுலா போன்ற விஷயங்கள், கொஞ்சம் லெஷராக வந்து வெளியூர் வெளிநாடு போன்ற விஷயங்களுக்கு ஒரு புதிய ட்ரிப்பு போயிட்டு வருது. அதுவும் டிசம்பர் அந்த சமயத்தில் வர்றதுனால உங்களுக்கு இயர் எண்டில் ஒரு நல்ல ஒரு ஹாலிடே ட்ரிப்ஸ் அப்படிங்கிற அமைப்பும் கூட விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு கூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு வேலை பளு ஓரளவுக்கு குறையும். இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ், ஒர்க் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்திருந்தாலும் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் ஏற்படுது. 5ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, கொஞ்சம் ரிலாக்ஸாக சில ஆன்மீக திருத்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, புதிய மந்திர ஜபங்கள், அதாவது ஏதாவது ஒரு புதுசாக ஒரு சான்ஸ்கிரிட் போன்ற புதிய லாங்குவேஜ் கற்றுக்கிறது, அல்லது ஸ்லோகம் படிக்கக்கூடிய பாராயணம் செய்யக்கூடிய வகுப்புகள் குரூப்போடு சேர்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணுறது, அல்லது புதிய ஒரு ஸ்லோகமே கற்றுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு நேச்சுரலாகவே இந்த ஒரு 48 நாட்களில் நல்ல வாய்ப்புகள் வரும். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய வீட்டினுடைய காம்பவுண்ட் சுவர் போன்ற விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பக்கத்து வீடு அல்லது காம்பவுண்ட் எல்லை பிரச்சனை, எல்லை தகராறு போன்ற விஷயங்கள், விவசாய பூமி வச்சிருக்கிறவங்களுக்குரிய எல்லை தகராறு போன்ற விஷயங்கள் இதெல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். பரிகாரமா பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி லக்னத்திற்கு விழுவதால் குரு அப்படிங்கிறது சந்தனம், மஞ்சள் போன்ற விஷயங்களை குறிக்கும். இப்போ பெண் விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்கள் மஞ்சளை அதிகமாக யூஸ் பண்ணலாம். மஞ்சள் தேய்த்து குளிப்பது போன்ற விஷயங்கள். ஆண்கள்னு பார்க்கும் பொழுது சந்தனம் இட்டுக் கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை இந்த ஒரு 48 நாட்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.